என் அருமை சகோதர சகோதரிகளே, இந்த நிகழ்ச்சி என்பது உங்களுக்கெல்லாம் தெரியும். வாக்கதிகாரத்தை பெற்றுத்தர வேண்டும், வாக்கு திருட்டை தடுக்க வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் நாம் சுதந்திரம் அடைந்தோம். ஆகஸ்ட் பதினைந்தாம் நாள் சட்டத்தை இயற்றுவதற்காக மகாத்மா காந்தியடிகளுடைய வழிகாட்டுதல் ஜவஹர்லால் நேரு அவர்கள் டாக்டர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை நியமித்தார்கள். சட்டம் எழுதப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு டிசம்பர் நவம்பர் இருபத்தி ஆறில் சட்டம் எழுதி முடிக்கப்பட்டது. இரண்டு மாதங்கள் காத்திருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி ஆறில் குடியரசானது. அந்த குடியரசு தினத்தில என்னென்ன சட்டத்தில் நம்முடைய சிறப்பு அம்சங்கள் இருக்கிறது என்பது பார்த்தால், எல்லோருக்கும் வாக்குரிமை. இதற்கு முன்னாடி வாக்குரிமை இருந்துச்சா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கலாம். இதுக்கு முன்னாடி எல்லோருக்கும் வாக்குரிமை கிடையாது. பட்டாதாரிகளுக்கு வாக்குரிமை, பட்டாதாரிகளுக்கு வாக்குரிமை, வசதி படைத்தவர்களுக்கு வாக்குரிமை, மிட்டா மிராசுகளுக்கு வாக்குரிமை, சாமானியர்களுக்கு வாக்கில்லை. ஆனால் அரசியலமைப்பு சட்டத்தில் வசதியானவனுக்கும் ஒரு வாக்கு, ஏழை எளிய மக்களுக்கும் ஒரு வாக்கு என்பதை congress பேரியக்கம் அந்த உரிமையை பெற்று தந்தது. அந்த உரிமை இன்று இருக்கிறதா என்று கேட்டால் அந்த உரிமை காணாமல் போய்விட்டது, திருடப்படுகிறது. எப்படி திருடப்படுகிறது? உயிரோடு இருப்பவர்களுக்கு வாக்கில்லை, இறந்து போனவர்களுக்கு வாக்கு இருக்கிறது. அறுபது சதுர அடியில ஆறாயிரம் பேருக்கு வாக்கு சேகரிக்கிறார்கள். குறிப்பாக கர்நாடகா மாநிலம் பெங்களூரில் என்ன நடந்தது மாதவபுரா தொகுதியில என்பதை பற்றியெல்லாம் இங்கே பேசினார்கள். மகாராஷ்டிரா தேர்தலிலே தில்லு முள்ளு, ஹரியானா தேர்தலிலே மிகப்பெரிய பின்னடைவு. எப்படி காங்கிரசிற்கு பின்னடைவு ஏற்பட்டது? அரை வாக்கு, அரை சதவீதம் வாக்கில் வெற்றி வாய்ப்பை இழந்திருக்கிறோம் என்றால் அங்கே தேர்தலிலே இவர்கள் சித்து விளையாட்டை அரங்கேற்றி வெற்றி பெற்றிருக்கிறார்கள். டெல்லியில தேர்தலில வெற்றி பெற்றிருக்கிறார்கள். நாடாளுமன்றத்தில் மூன்றாவது முறை மெஜாரிட்டியான ஆட்சி அமைக்கவில்லை என்றாலும் சந்திரபாபு நாயுடு, நிதிஷ்குமாருடைய ஆதரவோடு ஆட்சி அமைத்திருக்கிறார்கள். நானூறு இடங்களுக்கு மேல் வெற்றி பெறும் என்று சொன்னவர்களுக்கு மெஜாரிட்டியை கொடுக்கவில்லை இந்திய மக்கள். ஆனால் இதிலும் எப்படி வெற்றி பெற்றார்கள் என்றால் வாக்கு திருட்டு மூலமாக வெற்றி பெற்றார்கள் என்பதை நம்முடைய தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் நாடாளுமன்றத்திலும் மக்கள் மன்றத்திலும் நம்முடைய பத்திரிகையாளர் சந்திப்பிலும் அவர் எடுத்து சொல்லியிருக்கிறார். இந்த வாக்கு திருட்டு எப்படி நடந்தது? உயிரோடு இருப்பவர்களுக்கு வாக்கில்லை, இறந்து போனவர்களுக்கு வாக்கு.
புகைப்படம் கிடையாது, முகவரி கிடையாது, தந்தை பெயர் கிடையாது, எந்தவித விலாசமும் இல்லாமல் ஏராளமானவர்களுக்கு வாக்குரிமை கொடுத்திருக்கிறார்கள். இந்த வாக்குரிமை பெற்றவர்கள், வாக்களித்தவர்கள் எல்லாம் ஆர் எஸ் எஸ் பிஜேபியை சார்ந்தவர்கள். அண்டை மாநிலங்களிலிருந்து இறக்குமதி செய்து அவர்களுக்கு வாக்குரிமை கொடுத்து அந்த மாநிலத்தில், அந்த கிராமத்தில், அந்த நகரத்தில் இருக்கின்ற அந்த மண்ணின் மைந்தர்களுடைய வாக்கை அகற்றிவிட்டு போலி வாக்குகளை கொடுத்து வெற்றி பெற்றிருக்கிறார்கள் என்று ஆதாரபூர்வமாக தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் பத்திரிகையாளர் சந்திப்பில எடுத்து சொன்னார். அதற்கு பிறகுதான் இந்தியா முழுவதும் நமக்காக குரல் கொடுப்பதற்கு ஒரு தலைவர் இருக்கிறார், நமக்காக ஒரு முகம் இருக்கிறது, நமக்காக ஒரு குரல் கொடுக்க தலைவர் இருக்கிறார் என்றால் அது தலைவர் ராகுல் காந்தி என்பதை இந்திய நாடு புரிந்து கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையில தான் இந்த வாக்கு திருட்டை அம்பலப்படுத்த வேண்டும், வாக்கு அதிகாரத்தை பெற்றுத்தர வேண்டும் என்ற அடிப்படையில் எல்லா மாநிலங்களிலும், எல்லா மாவட்டங்களிலும், எல்லா கிராமங்களிலும், எல்லா நகரங்களிலும் இந்த வாக்கு திருட்டை கண்டித்து கையெழுத்து இயக்கம் நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம். அந்த தொடர்ச்சியாகத்தான் இன்று காலை திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரியிலே கையெழுத்து இயக்கத்திலே கலந்து கொண்டோம். இப்பொழுது தென் சென்னை மத்திய மாவட்டத்தில் கலந்து கொண்டிருக்கிறோம். நாளை செங்கல்பட்டு மாவட்டம் தாம்பரத்தில் கலந்து கொள்ள இருக்கிறோம். தினமும் காலை மாலை இரண்டு மாவட்டங்களில எங்கெங்கெல்லாம் வாய்ப்பு இருக்கிறதோ அங்கு கலந்து கொண்டு உற்சாகப்படுத்தி வருகிறோம். ஒரு கோடி நிச்சயமாக கையெழுத்தை பெறுவோம் என்று நம்முடைய தோழர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் இரண்டு கோடி லட்சியம், ஒரு கோடி நிச்சயம் என்ற அடிப்படையில இந்த வாக்கு கையெழுத்து இயக்கத்தை நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம். ஆகவே நேரமின்மை, இன்று புதுடெல்லியிலிருந்து ஒரு குழு வந்திருக்கிறார்கள். அவரை சந்திப்பதற்காக நானும் நம்முடைய பொதுச் செயலாளரும் நம்முடைய செயலாளரும் செல்ல இருக்கிறோம். அடுத்ததாக நம்முடைய பொதுச் செயலாளர், இந்த மாநிலத்தின் பொறுப்பாளர் மரியாதைக்குரிய திரு கிரீஷ் சோடங்கர்ஜி அவர்கள் பேசுவார். அதற்கு பிறகு நம்முடைய மாநில தலைவர்கள் அனைவரும் பேசவிருக்கிறார். குறிப்பாக பீட்டர் அல்போன்ஸ் அவர்கள் பேசவிருக்கிறார். அவருடைய பேச்சையெல்லாம் இந்த தேசத்தில் என்ன நடக்கிறது, பிஜேபியும் ஆர் எஸ் எஸ் சேர்ந்து தேர்தல் ஆணையத்துடைய துணையோடு என்ன அரங்கேற்றி இருக்கிறார்கள் என்பதை பற்றி இங்கே உரையாற்ற இருக்கிறார்கள். அவர்களுடைய வரலாற்று சிறப்புமிக்க உரையை நீங்கள் எல்லாம் கேட்டுவிட்டு தான் செல்ல வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.